நீட் என்பது மாணவர்களுடைய கல்வித்தரத்தை சோதிக்கின்ற ஒரு தேர்வு அல்ல. நீட் என்பது கல்வித்தரத்தை உயர்த்துவதென்ற நோக்கத்தை கொண்டவை அல்ல. நீட் என்பது ஒன்றிய அரசினுடைய கல்வி எதேச்சாதிகாரம் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அதை பார்க்கும்போது இது ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு குளறுபடி நடந்திருக்கு.
மோசடி மோசடி.
குளறுபடி என்பது பொதுவான இது, மோசடி என்பதை வேற மாதிரி நம்ம யோசிக்கலாம்.
அதான் நீங்கள் மோசடியை வந்து அமைதியாக குளறுபடிங்கிறீங்க. ஆமாம் ஆமாம், அதை நீங்கள் இல்லை இல்லை இல்லையா, உங்களுடைய நேச்சர், அதாவது நீங்கள் மோசடி தான், நீங்கள் குளறுபடியே கிடையாது.
ஆமாம், இது ஒரு நிர்வாக அடிப்படையில் நிர்வாகத்தினுடைய குளறுபடி அப்படின்னு நம்ம
நீங்கள் அதான் நீங்கள் அந்த அளவுக்கு இன்னும் பக்குவப்படலை. அதாவது எதிரியே எதிரின்னு சொல்கிறதில்ல, அவன் விடுங்க அவன் தப்பு பண்ணிட்டான்.
அண்டர் கிராஜுவேட்டில் மட்டும் மத்திய அரசு தொகுப்புன்னு சொல்லிட்டு 15 விழுக்காடு நம்ம கொடுத்தோம்.
ஆமாம்.
அதே மாதிரி போஸ்ட் கிராஜுவேட்டுக்கும் 15 விழுக்காடு கொடுத்தோம். நீட்டுக்கு அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டோம்னா 2, 4, 5, 6 மாணவர்கள் வந்து இவ்வளோ பெரிய அளவில் தமிழ்நாட்டு ஸ்டேட் போர்டில் படிக்கிற மாணவர்களுடைய விட அவங்களுடைய இடத்த பறிக்கிற மாதிரி இருக்குது. சிபிஎஸ்சி பள்ளிகள் குறைவு, ஸ்டேட் போர்டு பள்ளிகள் தான் அதிகம். இது வந்து எந்த காரணி அடிப்படையிலனா இந்திய மக்களுக்கு விழிப்புணர்வு ஊட்டுவது, ஒன்றிய அரசோட நம்ம விவாதிப்பது, உச்சநீதிமன்றத்தில் இதை பற்றி பேசணும்னு சொன்னோம்னா it is a discrimination. கிராமப்புற மாணவர்களுக்கு எதிராக இருக்குது, அரசு பள்ளி மாணவர்களுக்கு எதிராக இருக்கிறது.
எதிராக இருக்குது. முதல் மொழி அமைப்பினுடைய சமூக ஆர்வலர் பொறியாளர் ஐயா சதாசிவம் அவர்கள் தமிழா தமிழாவுக்காக நம்மோடு இணைந்திருக்கிறார். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
இப்போ ஐயா, நீட் தேர்வு தமிழக மாணவர்கள் மாணவிகளை பொறுத்தவரை அது ஒரு கனவு. எப்படி ஐஏஎஸ்ஸாக கலெக்டராக ஆகணும், ஐஎஃப்எஸ் வெளிநாட்டு தூதரக அலுவலகத்தில் அதிகாரியாக மாறணும், போலீஸ் சூப்பரண்டாக மாறணும், இது போன்ற யூபிஎஸ்சி தேர்வு எப்படியாவது எழுதி பரீட்சை எழுதி பாஸ் ஆகிட்டோம்னா அந்த சந்ததியே மிகப்பெரிய பார்க்கக்கூடிய சமூக அந்தஸ்துள்ள, அவர் கலெக்டர் குடும்பம் ஐயா, அவர் எஸ்பி குடும்பம் ஐயா, இந்த மாதிரி ஒரு சமூக அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய இன்னொரு வேலை என்னன்னு கேட்டிங்கன்னா டாக்டர். அவங்க டாக்டர், அந்த டாக்டர் வீட்டிலேருந்து வந்திருக்காங்க. அப்போது மருத்துவர் என்பது சமூக அங்கீகாரத்திற்கான ஆணோ பெண்ணோ, ஒரு பெண் மருத்துவரோ ஆண் மருத்துவரோ இருந்தால் அந்த குடும்பம் சமூகத்தால் அங்கீகரிக்கப்படுகிறது, சமூகத்தால் போற்றப்படுகிறது, புகழப்படுகிறது. இப்போ அந்த பரீட்சை நீட் தேர்வு மத்திய அரசாங்கம் நியமிச்சிருக்கு. இதில் 720 மார்க்குக்கு 500 மார்க் 550 மார்க் வாங்கினா அரசு மருத்துவக் கல்லூரி, உதாரணத்துக்கு பாண்டிச்சேரி ஜிப்மரில் படிக்கலாம். 120 மார்க் வாங்குறவ 50 லட்ச ரூபா இருந்தால் தனியார் பொறியியல் கல்லூரியில், இவர் அரசு பொறியியல் கல்லூரியில் 550 மார்க் வாங்குறவர் டாக்டராக படிப்பார். 120 மார்க் வாங்குகிற ஒரு 50 லட்ச ரூபாய் பணம் வைத்திருக்கக்கூடிய ஒருவருடைய பிள்ளையோ டாக்டராக படிப்பார். இது எதற்காக இந்த நீட்டு? யாரை ஏமாற்றுவதற்கு? சாராய வியாபாரி சட்ட சமூக விரோதிகள் நடத்துகிற மருத்துவ பல்கலைக்கழகம், சாராய உடையார் நடத்துகிற மருத்துவ பல்கலைக்கழகம், SRM Pachamuthu ஜெயிலில் இருந்தார் அவர். இவர்கள் நடத்துகிற பல்கலைக்கழகத்தில் இந்த நீட் தேர்வு என்பது தவிர்க்க முடியாதுன்னு சொல்கிறாங்களே, மக்களுக்கு போய் சேரல. அனிதாவை வச்சு திமுக அரசியல் பண்ணுது. இவ்வளவு விஷயங்களுக்கு மத்தியில் இதை நீங்கள் ஒரு பெரிய ஆராய்ச்சி செஞ்சு நீட்டை இந்தியாவிலிருந்து எடுத்துடணுமையா. இதுக்காக கடுமையாக போராடிட்டு இருக்கிறோம் நாங்கள். உங்களை போன்ற பல பேர் தமிழ் ஆர்வலர்கள், மிகப்பெரிய சமூக சிந்தனையாளர்கள். இந்த நோக்கம் நிறைவேறுமா? நீட்டு எடுக்கப்படுமா, ஒழிக்கப்படுமா? இல்லை பிஜேபி அரசாங்கம் உங்களுடைய கோரிக்கைகளை செவிசாய்க்குமா? மக்களுக்கு சொல்லுங்க ஐயா.
ஐயா, உங்களுடைய ஆதங்கத்தின் அடிப்படையிலே நான் பேச விரும்புகிறேன். நீட் என்பது மாணவர்களுடைய கல்வி தரத்தை சோதிக்கின்ற ஒரு தேர்வு அல்ல. நீட் என்பது கல்வி தரத்தை உயர்த்துவதென்ற நோக்கத்தை கொண்டவை அல்ல. நீட் என்பது ஒன்றிய அரசினுடைய கல்வி எதேச்சாதிகாரம் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. இதுவரைக்கும் தமிழ்நாட்டினுடைய மருத்துவர்களை தமிழ்நாட்டினுடைய ஸ்டேட் சிலபஸ் அடிப்படையில் தான் நம்ம வந்து தேர்வு செஞ்சுக்கிட்டு இருந்தோம். அதனால தான் சென்னை என்பது இன்றைக்கி வந்து மெடிக்கல் கேபிட்டல் ஆஃப் இந்தியா, அதாவது உலக அளவில் இருக்கின்ற பயனாளிகள் வந்து சென்னையை நோக்கி வர்றாங்க, சிறந்த மருத்துவ சேவை வாங்கிட்டு போகிறாங்க. அதற்கான காரணம் வந்து இங்கே இருக்கின்ற சிறந்த மருத்துவர்களும் மருத்துவமனை தான். ஆக நம்முடைய சிஸ்டம் என்பது எந்த விதத்திலையும் குறைந்ததல்ல, மிக உயர்ந்த அளவில் இருக்குது. இப்போ நீட் வந்து புதிதாக உருவாக்குகின்ற மருத்துவர்களுடைய தரம் என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி இருக்குது. அதை நிறைய புள்ளி விவரங்களோட நம்ம சொல்ல முடியும். இப்போ தமிழ்நாடு மட்டும் நீட்டை இது வரைக்கும் எதிர்த்துக்கிட்டு வந்து இருந்துச்சு. இப்போ வந்து இந்திய அளவில் நீட்டிற்கான ஒரு எதிர்ப்பு வந்து வேகமாக வந்திருக்கு. அதுக்கு நான் பின்னணியை மட்டும் நான் சொல்ல வர்றேன். அதில் இருக்கும் போதே நீட்டோடைய சிஸ்டத்துடைய பிரச்சனையை பற்றி பேசலாம். 720 மதிப்பெண்கள் என்பது தான் வந்து ஹையஸ்ட் மார்க்கு. இப்போ கடந்த இந்த ஆண்டு வந்து 67 பேர் வந்து மொத்தத்தில் 720க்கு 720 மார்க் வாங்கியிருந்தாங்க இந்தியா முழுக்க.
இந்தியா முழுக்க.
பொதுவாக ஒவ்வொரு ஆண்டும் 1லேருந்து 2 இந்த மாதிரி ஏதாவது ரேராக குறைந்தபட்சமாக தான் அந்த மார்க் மதிப்பெண் கிடைக்கும். ஆனால் இந்த ஆண்டு மட்டும் 67 பேர் வாங்கியிருந்தாங்க.
இந்த ஆண்டு தான் நீட்டில் பேப்பரை விற்றுட்டாங்கன்னு ஒரு செய்தி புகார் வருது.
ஆமாம் ஆமாம், அதனுடைய தொடர்ச்சி நிறைய இருக்குது.
ஆ ம்
அது வந்து ஹரியானாவில் மட்டும் ஒரே ஒரு கோச்சிங் சென்டர்லேருந்து வரிசை எண்ணுப்படியே 7, 8, 9, 10, 12 அப்படின்னு 6 பேர் தொடர்ச்சியாக 720 மார்க் வாங்கினாங்க.
ம் ம் ம்
67 பேர் 720 வாங்கிட்டாங்க. தொடர்ச்சியான இந்த சீரியல் நம்பர்லேயும் 6 பேர் வாங்கியிருக்காங்க. இது வந்து ஒரு பெரிய விவாதத்தை உருவாக்கிடுச்சு. அதுக்கப்புறம் ஒன்றிய அரசு வந்து ஒரு கேள்வித்தாள் தவறாக இருந்ததுனால கருணை அடிப்படையில் ஒரு மதிப்பெண்ணுன்னு கொடுத்துருந்தாங்க. 720 மதிப்பெண் வாங்குறது ஒரு கேள்விக்கு 4 மார்க்கு, தப்பாக இருந்ததுன்னா 1 மார்க்கு சேர்த்து 5 மார்க்கை குறைச்சிருவாங்க. அப்போ 710 இருக்கலாம், 715 இருக்கலாம். ஆனால் 619, 629 மார்க்கு வந்திருக்கு. அதை பார்க்கும்போது இது ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு குளறுபடி நடந்திருக்கு.
மோசடி மோசடி.
குளறுபடி என்பது பொதுவான இது, மோசடி என்பதை வேற மாதிரி நம்ம யோசிக்கலாம்.
அதான் நீங்கள் மோசடியை வந்து அமைதியாக குளறுபடிங்கிறீங்க. ஆமாம் ஆமாம்.
ஆமாம், இது ஒரு நிர்வாக அடிப்படையில்
அதை நீங்கள் இல்லை இல்லை இல்லையா, உங்களுடைய நேச்சர், அதாவது நீங்கள் மோசடி தான், நீங்கள் குளறுபடியே கிடையாது.
நிர்வாகத்தினுடைய குளறுபடி அப்படின்னு நம்ம
நீங்கள் அதான் நீங்கள் அந்த அளவுக்கு இன்னும் பக்குவப்படலை. அதாவது எதிரியே எதிரின்னு சொல்கிறதில்ல, அவன் விடுங்க அவன் தப்பு பண்ணிட்டான், இதனால தான் தவறே உருவாகுது. நீங்கள் ஐரோப்பா நாடுகள்லாம் குறைந்தபட்ச தண்டனையை இதுக்கு என்ன பண்ணியிருப்பாங்க கேட்டிங்கன்னா 15 பள்ளிக்கூடங்களை மருத்துவக் கல்லூரியை லைசன்ஸ் க்ளோஸ் பண்ணியிருப்பான். சரி சொல்லுங்கள்.
இது வந்து ஒன்றிய அரசினுடைய விதிமுறைகளால் உருவாக்கப்பட்ட நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி போன்ற பல்வேறு நிறுவனங்கள் வந்து இதில் ஈடுபட்டிருக்காங்க. அதனால் நம்ம என்ன பண்ண வேண்டியிருக்குன்னு கேட்டோம்னா, ஒரு அரசால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு, அரசால் உருவாக்கப்பட்ட ஒரு நிறுவனம் தவறு செய்கின்ற நேரத்தில் நம்ம இதை வந்து குளறுபடின்னு சொல்ல விரும்புகிறோம்.
நிறுவனம்
இப்போ இந்த காரணிகளால் வந்து இது வெளியில் வந்துச்சு. இது இன்னொரு விஷயமா எப்படி பார்க்குறாங்கன்னா, இந்த கோச்சிங் சென்டர் என்பது புற்றீசல் போல் இந்தியா முழுக்க வந்துருச்சு. அவங்க கோடிக்கணக்கான பொருளாதாரத்துக்குள்ளே தெளிக்கிறாங்க. இவங்களுக்குள்ளே இருந்த ஒரு போட்டியால் தான் இந்த மாதிரியான குளறுபடிகள் வெளியில் வந்திருக்கு அப்படிங்கிறது தான் இன்றைக்கு இருக்கிற செய்தி. உச்சநீதிமன்றம் தலையிட்டு இந்த கருணை மதிப்பெண்களை மட்டும் ரத்து செஞ்சுருக்காங்க. அதனால் பெரிய அளவில் வந்து இந்த 720 மதிப்பெண் வாங்கினவங்களுடைய இது 67லேருந்து ஒரு 12ஆக குறைஞ்சி போச்சு. அதை தாண்டி ஒரு 1560 பேருக்கு கருணை மதிப்பெண் வந்து ரத்து செஞ்சுருக்காங்க. ஆனால் இந்த தவறுகள் வந்து ஒரு சிறிய அளவில் தான் நடந்திருக்கு என்பது ஒன்றிய அரசினுடைய வாதம். அதை உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அதுதான் அடிப்படையாக பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா இந்த தவறு என்பது ஒவ்வொரு ஆண்டும் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. இதை வந்து கோச்சிங் சென்டர் என்ற நிறுவனங்கள் வந்து மிகப்பெரிய அளவில் ஊழலை தெளித்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களோடு பல்வேறு சமூக விரோத சக்திகளும் இணைந்திருக்கின்றன என்பதை நான் இங்கே முதல்ல பதிவு செஞ்சிடறேன். அதுக்கப்புறம் NCERT அப்படிங்கிற சிலபஸ் அடிப்படையில் பெரும்பாலும் ஒன்றிய அரசினுடைய தேர்வுகள் நடக்குது.
தமிழ்நாடு அரசினுடைய சிலபஸ் இதுவரைக்கும் NCERT சிலபஸை ஒட்டி இல்லை. இப்போ தமிழக அரசினுடைய முயற்சியால் அந்த சிலபஸை ஒட்டி நம்முடைய புத்தகங்கள் எல்லாம் மாற்றப்பட்டிருக்கின்றன. ஆனால் இனி வருங்காலில் இந்த நீட்டு தேர்வுக்கும் தமிழ்நாட்டு மாணவர்கள் தயாராவாங்க அப்படிங்கிறது இருந்தால் கூட இதில் இருக்கின்ற மிகப்பெரிய சமூக காரணிகள் நம்ம யோசிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். நீட் வந்து அடிப்படையில் வந்து கிராமப்புற மாணவர்களுக்கு எதிராக இருக்குது, அரசு பள்ளி மாணவர்களுக்கு எதிராக இருக்குது, தாய்மொழி கல்வி படிக்கின்ற மாணவர்களுக்கு எதிரானது. இந்த மூன்றும் வந்து இந்தியாவினுடைய பெரும்பான்மை மக்களுடைய கல்வி சுதந்திரத்திற்கு எதிரானது. இந்திய வெகு மக்களுக்கு நீட் கல்வி என்பது எதிரானது என்பதில் மாற்று கருத்தே இல்லை. அதற்கான நிறைய புள்ளி விவரங்களை வந்து தமிழ்நாடு அரசினுடைய நீட் கமிட்டி வந்து ஒரு ரிப்போர்ட்டாக வந்து தமிழ்நாடு அரசுக்கு கொடுத்து தமிழக முதல்வர் 12 மாநிலங்களுக்கு இதை சுற்றுக்கு அமைச்சிருக்காரு. அதற்கு அப்புறம் வந்து ஒரு விழிப்புணர்வு இந்திய அளவில் ஏற்படுத்துவதில் வந்து நம்முடைய பங்கு சுணக்கமாயிடுச்சு. இப்போ வந்து இந்தியாவில் இந்த மிகப்பெரிய போராட்டங்கள் நடக்கிற நேரத்தில் தமிழ்நாடு வந்து மீண்டும் இந்த பிரச்சனையை வந்து இந்திய அளவில் ஒரு சென்சிடைஸ் பண்ண வேண்டும் என்பது நாங்கள் எதிர்பார்க்குறோம். அந்த பணிகளில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கோம். ஒரு சில தரவுகளை மட்டும் நான் சொல்ல விரும்புகிறேன். இப்போ தமிழ்நாட்டினுடைய மெடிக்கல் அட்மிஷன் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து எது அதிகமான மெடிக்கல் காலேஜ் இருக்குன்னு கேட்டிங்கன்னா இந்தியாவில் தனியார் துறையாக இருக்கட்டும் அரசு துறையாக இருக்கட்டும் அதிகமான மருத்துவக் கல்லூரிகள் தமிழ்நாட்டில் தான் இருக்குது. தமிழ்நாட்டுக்கு நெருக்கமாக எந்த மாநிலமும் இல்லை. ஒன்றிய அரசு நடத்துகின்ற பிஜேபி அரசு, பிஜேபி கட்சி நடத்துகின்ற மாநிலங்களான மற்ற எல்லா மாநிலங்களும் எடுத்தாலும் சரி, யூபியாக இருக்கட்டும், குஜராத்தாக இருக்கட்டும், இந்த மாநிலங்கள் எதுவுமே நம்முடைய மகாராஷ்டிரா தமிழ்நாடுக்கு அடுத்து இருக்குது.
மகாராஷ்டிரா
மீதி எந்த மாநிலமும் தமிழ்நாட்டு அளவுக்கு மருத்துவக் கல்லூரி
மருத்துவக் கல்லூரியே இல்லை. மொத்தம் அரசு மருத்துவக் கல்லூரி, தனியார் மருத்துவக் கல்லூரி தமிழ்நாட்டில் எவ்வளோ இருக்குங்கய்யா?
தமிழ்நாட்டில் வந்து அரசு மருத்துவக் கல்லூரி 38, தனியார் மருத்துவக் கல்லூரி 36.
ஆ ஆ ம் ம்
இதுக்கு பக்கத்தில் வரணும்னா பாண்டிச்சேரி வந்து அரசு மருத்துவக் கல்லூரி 2, தனியார் கல்லூரி 7.
பாண்டிச்சேரி. ம் ம் ம்
இதை தமிழ்நாடோட சேர்த்தோம்னா 40 அரசு மருத்துவக் கல்லூரிகள், 43 தனியார் மருத்துவக் கல்லூரிகள்.
ம் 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 ம்
குஜராத்தில் 23 அரசு மருத்துவக் கல்லூரிகள், தனியார் மருத்துவக் கல்லூரிகள் 17.
ம் ம்
பீகாரில் 13 அரசு மருத்துவக் கல்லூரிகள், தனியார் மருத்துவக் கல்லூரிகள் 8. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து சில மாநிலங்கள்லாம் பார்த்தோம்னா ரொம்ப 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 மோசமாக இருக்கும்.
ம் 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 எவ்வளோ ரொம்ப குறைவான எவ்வளோ?
ஒரிசாவில் ரொம்ப குறைவாக இருக்கும். ஒரிசாவில் சொல்கிறேன் உங்களுக்கு.
அரசு மருத்துவக் கல்லூரி எவ்வளோ, தனியார் மருத்துவ?
ஒரிசாவில் 12 அரசு மருத்துவக் கல்லூரிகள், தனியார் மருத்துவக் கல்லூரிகள் 5.
ஆ ம் ம்
மத்திய பிரதேசம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து மிகப்பெரிய மக்கள் தொகை உடையது.
ம் ம் எம்பி. ஆ ம்
ஆமாம், எம்பி. அரசு மருத்துவக் கல்லூரிகள் 15, தனியார் மருத்துவக் கல்லூரி 12.
ம்
நம்முடைய
யூபி
யூபி எடுத்துக்கிட்டிங்கன்னா உத்தரப்பிரதேசம், உத்தரப்பிரதேசத்தில் அரசு மருத்துவக் கல்லூரிகள் 35, தனியார் மருத்துவக் கல்லூரிகள் 33. இது வந்து சமீபத்தில் ஒரு 5-6 ஆண்டுகளில் வந்து அங்கே வந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்குன்னு வேணால் சொல்லலாம். நம்ம அவங்க வந்து இன்றைக்கு வளர்த்துருக்காங்க. அதுக்கு முன்னாடி எங்கே கிடையாது. அங்கே இருக்கிற கேரளாவில் மருத்துவ கல்வி வந்து பிழையாக தான் இருக்குது நான் சொல்ல விரும்புகிறேன்.
கேரளாவில் எவ்வளோங்க ஐயா தனியார் மருத்துவ? ம்.
கேரளாவில் நம்ம சொல்லலாம்.
அரசு கல்லூரி எவ்வளோங்க ஐயா?
ஒரே நிமிஷம். அரசு மருத்துவக் கல்லூரி 12, தனியார் மருத்துவக் கல்லூரி 21.
ம் ம்
அண்டர் கிராஜுவேட்டாக இருக்கட்டும், போஸ்ட் கிராஜுவேட்டாக இருக்கட்டும், தமிழ்நாட்டில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மிக அதிகமாக இருக்குது.
ம் ம் ம்.
இப்போ இது வரைக்கும் இந்த நீட்டுக்கு முன்னாடி வரைக்கும் அண்டர் கிராஜுவேட்டில் மட்டும் மத்திய அரசு தொகுப்புன்னு சொல்லிட்டு 15 விழுக்காடு நம்ம கொடுத்தோம்.
ஆமாம். ம்
அதே மாதிரி போஸ்ட் கிராஜுவேட்டுக்கும் 15 விழுக்காடு கொடுத்தோம். நீட்டுக்கு அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டோம்னா, அண்டர் கிராஜுவேட்டுக்கு 15 விழுக்காடு, ஆனால் போஸ்ட் கிராஜுவேட்டுக்கு 50.
ம்
அதில் சூப்பர் ஸ்பெஷாலிட்டின்னு ஒன்று இருக்குது. அது முற்றிலுமாக ஒன்றிய அரசினுடைய தொகுப்புக்கு போயிடுச்சு.
ம்
இப்போ 50 விழுக்காடு ஒன்றிய அரசு எடுத்துக்கிறதுனால இங்கே படிச்சுட்டு அங்கே இருக்கிற மருத்துவர்கள் எல்லாருமே வேறு பணிகளுக்காக மற்ற மாநிலத்துக்கு போயிடுறாங்க.
ம் ம் ம்
தமிழ்நாடு மருத்துவக் கல்லூரி, தமிழ்நாட்டு மக்களுடைய வரி ஆதாரங்களால் கட்டப்பட்ட இந்த மருத்துவக் கல்லூரியில் படித்தவர்கள் வேறு மாநிலத்துக்கு போகிறாங்க. தமிழ்நாட்டினுடைய கல்வி சேவை, மருத்துவ சேவைக்கு இது ஒரு பெரிய அடி என்பது சொல்லலாம். அதில் மல்டி ஸ்பெஷாலிட்டியில் ஒருத்தர் கூட தமிழ்நாட்டு மாணவர்கள் போக முடியாத நிலைமையில் வந்துருச்சு.
ம் ம் ம்
இந்த சூப்பர் ஸ்பெஷாலிட்டி, இந்த சூப்பர் ஸ்பெஷாலிட்டியில் நமக்கு வந்து பங்கு இல்லை என்று சொன்னால் தமிழ்நாட்டினுடைய சுகாதாரம் என்பது பெரிய வீழ்ச்சி அடையும்.
ம்
இது வரைக்கும் நம்ம கிராமங்களில் கூட நம்மளால் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து மருத்துவ சேவையை அரசு செய்கிறது.
ம்
அதற்கான வாய்ப்பு இனிமேல் இல்லாமல் போயிடும். இது வந்து ரொம்ப எச்சரிக்கையாக நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம்.
ம் ம்
தமிழ்நாடு மக்கள், தமிழ்நாடு அரசு வந்து இதற்கு எதிர்த்தாக கடுமையாக போராட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம்.
ம்
அதுக்கப்புறம் இன்னும் சில முக்கியமான உங்களுக்கு இதை மட்டும் நான் கொடுக்குறேன். இப்போ 2017-18லேருந்து தாங்க நீட் வந்து அமல்படுத்தப்படுது.
ம் ம்
அதற்கு முன்னாடி இருந்த டேட்டாஸ்லாம் நம்ம எடுத்து பார்த்தோம்னா அதை நம்ம எப்படி சொல்கிறோம்னா ப்ரீ நீட் அண்ட் போஸ்ட் நீட்டுன்னு சொல்கிறோம்.
ம் ம்
இப்போ நம்முடைய இது ஸ்டேட் போர்டு.
ம்.
நீட் எதனை அடிப்படையாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா சிபிஎஸ்சி சிலபஸ் அடிப்படையில் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
இப்போ தமிழ்நாட்டில் 2010-11 ஸ்டேட் போர்டில் செலக்ட் பண்ணப்பட்ட மாணவர்கள் 2332, சிபிஎஸ்சியில் செலக்ட் பண்ண மாணவர்கள் 14.
ம் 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 ம்
அதுக்கு அடுத்த வருஷம் 2533 ஸ்டேட் போர்டு, சிபிஎஸ்சி 2.
ம்
2012-13 2692, இந்த பக்கம் 12.
ம் ம்
3251 13வது வருஷம் இந்த சிபிஎஸ்சி 4.
ம்
ஆக 4 2 2 இந்த அடிப்படையில் தான் வந்து சிபிஎஸ்சி மாணவர்கள் தேர்வு செய்யப்பட்டாங்க.
ம்
மாநில கல்விக் கொள்கையில் படித்தவங்க வந்து பெரிய அளவில் தேர்வு செய்யப்பட்டாங்க.
ம்
2017-18க்கு அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்படி மாற்றங்கள் வருதுன்னு பார்த்தீங்கன்னா
ம் ம். நீட்டு எந்த வருடத்திலிருந்து அமுல்படுத்தப்பட்டது?
2017-18லேருந்து அமல்படுத்தப்படுது.
17 தான், 17 7, 18.
2017-18 மாநில அரசினுடைய கல்வி திட்டத்தில் படித்தவங்க 2303, சிபிஎஸ்சி மாணவர்கள் வந்து 1113.
அப்பா,
4, 2 அப்படின்னு வந்த தொகை வந்து இன்றைக்கி எப்படி போயிருக்குங்கிறத பாருங்கள். எவ்வளோ பெரிய அளவில் வந்து மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு.
மாற்றம் மாற்றம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2020-21 எடுத்தீங்கன்னா மொத்தம் வந்து 2453 பேர் வந்து ஸ்டேட் போர்டில், 1604 பேர் சிபிஎஸ்சியில், 2, 4, 5, 6 மாணவர்கள் வந்து இவ்வளோ பெரிய அளவில் தமிழ்நாட்டு ஸ்டேட் போர்டில் படிக்கிற மாணவர்களுடைய விட அவங்களுடைய இடத்த பறிக்கிற மாதிரி இருக்குது.
சிபிஎஸ்சி ஸ்டேட் போர்டு. ஆ ஆ ம் ம் ம்
சிபிஎஸ்சி பள்ளிகள் குறைவு, ஸ்டேட் போர்டு பள்ளிகள் தான் அதிகம். ஸ்டேட் போர்டு பள்ளிகளில் படிக்கிறவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா பெரும்பாலும் கிராமப்புறத்து மாணவர்கள், வறுமை கோட்டுக்கு கீழேன்னு சொல்லலாம், இல்லைன்னா கிராமப்புறத்து மாணவர்கள், நடுத்தர மாணவர்கள், நடுத்தர தகுதிக்கும் கீழான மாணவர்கள், இவங்க அவங்களுடைய உரிமைகளை அனைத்தையுமே பறித்து கொண்டிருக்கிறது இந்த நீட் என்பது.
ஆமாம் ஆமாம், வறுமை கோட்டு கீழே உள்ளவங்க, ம் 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 சிபிஎஸ்சி இல்லை, அதான் இப்போ நீட்டில் சிபிஎஸ்சி படித்த மாணவர் தான் நீங்கள் வர முடியும்.
ஆமாம், இது வந்து வர முடியும் வர முடியும் வர முடியும் வர முடியும் வர முடியும்.
இதுதான் இதுதான் விஷயம். ஆ ஆ ம்
அதுக்கப்புறம் நமக்கு வந்து தாய்மொழி கல்வி என்பது இன்றைக்கு உலக அளவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு விஷயம். புதிய கல்விக் கொள்கையில கூட அதில் ஒரு அம்சமாக கொண்டு வந்திருக்காங்க. இந்தியாவில் இருக்கின்ற அனைத்து கல்வியாளர்களும் தாய்மொழி கல்வியை ஏற்றுக்கொண்டாங்க. இப்போ வந்து மருத்துவர் நரேந்திரன் போன்றவங்கள்லாம் மருத்துவத்தை தமிழில் கொண்டு வர முடியும் என்பதற்கு நிறைய புத்தகங்களை எழுதி நிரூபிச்சிருக்காங்க.
நிரூபிச்சிருக்காங்க. ஆமாம் ஆமாம்,
இன்றைக்கும் இலங்கையில் வந்து மருத்துவத்தை தமிழில் தான் படித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தான் உலகம் முழுக்க பிரபலமான ஆங்கில மருத்துவர்கள், அல்லோபதி மருத்துவர்களாக இருக்கிறாங்க.
மருத்துவர்கள்
தமிழில் படித்து முடித்து உலக அளவில் மிக பிரபலமான அல்லோபதி மருத்துவர்கள் இலங்கையிலேருந்து போயிருக்காங்க.
தமிழர்கள் தான். ஆ ம்
ஆனால் தமிழ்நாட்டிலையும் இப்படிப்பட்ட ஒரு எண்ணங்கள் இப்போ வந்திருக்க நேரத்தில் நம்ம வந்து ஒரு பெரிய ஆபத்தை நம்ம சந்திக்கிறோம். அதை பார்த்தீங்கன்னா ப்ரீ நீட் போஸ்ட் நீட்டில் நான் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா, நீட்டுக்கு முன்னாடியும் தமிழ் மீடியம் மாணவர்கள் பெரிய அளவில் வந்தாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் ஒரு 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 அளவீடில் பார்க்கும்போது ஓரளவுக்கு நல்ல விதமாக தமிழ் மீடியம் மாணவர்கள் வந்தாங்க.
இல்லை, மருத்துவ கல்விங்கிறது நீங்கள் மருத்துவத்தில் சேர்ந்த பிறகு தானே மருத்துவ கல்வி. +2ல் மருத்துவ கல்வி இல்லையே.
இல்லை, ஆனால் தமிழ் மீடியம் படிச்சுட்டு அவங்களுக்கு மருத்துவக் கல்விக்கு போகிறதுக்கு தகுதி இருக்கா அப்படின்னு பார்க்கும்போது நீட்டுக்கு முன்னாடி அவங்களுக்கு தகுதி இருந்துச்சு.
ஆ அப்போ ம் ம்
நீட் வந்ததுக்கப்புறம் தமிழ் மீடியம் படித்த மாணவர்களால் தகுதி இல்லாமல் போயிடுச்சு.
தகுதியெல்லாம் போச்சு. சிபிஎஸ்சி ஏன்னா நீங்கள் நீட்டினுடைய கேள்விகளே சிபிஎஸ்சி அடிப்படையில் தானே வருது.
ஆங்கில மீடியத்தில் படித்தவங்க.
ஆ
ஆமாம் ஆமாம். இப்போ ஒரு ஒரு புள்ளி விவரத்தை வேகமாக நான் உங்களுக்கு சொல்லிடுறேன்.
ம் ம் ம்
இப்போ வந்து இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல்ஸில் வந்து
ம்
2010-11 பார்த்தீங்கன்னா எப்படி வர்றாங்கன்னா 80% வந்து இங்கிலீஷ் மீடியம் பசங்க இருந்தாங்க.
ம்.
தமிழ் மீடியம் வந்து 20% விழுக்காடு தமிழில் படித்த மாணவர்கள் உள்ளே போனாங்க. இதே இது வந்து 2017-18 நீட் வந்ததுக்கப்புறம் முதல் ஆண்டே வந்து 98.41 விழுக்காடு இங்கிலீஷ் மீடியம் படித்தவங்க, 1.6% 1.6 விழுக்காடு வந்து தமிழ் மீடியம் மாணவர்கள்.
தமிழ் அழிஞ்சே போச்சு.
தமிழில் படித்தோம்னா மருத்துவத்துக்குள்ளே போக முடியாது, போக முடியாது, போக முடியாது.
தமிழ் போக முடியாது, உள்ளே போக முடியாது. ம். ம்.
இதுதான் தொடர்ச்சியாக வருது.
ம்.
2018, 19, 20 எல்லாமே 3.21 விழுக்காடு, 1.69 விழுக்காடு, 1.99 விழுக்காடு.
அதான் 98 95க்கு மேலே வந்தாலும் அப்போ இனிமேல் வாய்ப்பே இல்லை.
அதாவது 80 20ன்னு இருந்த விழுக்காடு இன்னைக்கு வந்து 98 2 இந்த மாதிரி வந்துருச்சு.
ஆ ஆ 97. 2. ம்.
இது வந்து தமிழுக்கு, தமிழ் மாணவர்களுக்கு
தமிழ் மீடியம் இனிமேல் நீட் என்பது கனவு.
கனவு.
ஆ
கனவு. தாய்மொழி கல்விங்கிற விஷயத்தை நம்ம எடுக்கிறதுங்கிறது சாத்தியம் இல்லாமல் போகுது.
ஆ ஆ சாத்தியமே இல்லை.
இதெல்லாம் மிகப்பெரிய ஆபத்துக்கு நோக்கி நம்ம போயிட்டுருக்கோங்கிறது சொல்ல விரும்புகிறேன் நான்.
ம். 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 ம்.
நம்ம ரூரல் அர்பன்கிற ஒரு விஷயமும் வந்து சமூக சிந்தனையாளர்களுக்கு ரொம்ப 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 அடிப்படையானது.
ம்.
பொதுவாக இந்தியாவில் வந்து 60லேருந்து 70 விழுக்காடு வந்து மக்கள் வந்து கிராமப்புறத்தை சேர்ந்தவங்க, மீதி இருக்கவங்க நகர்ப்புறத்தை சேர்ந்தவங்க.
ம். ம். ம்.
தமிழ்நாடு வந்து நகர்மயமாக்கப்பட்டதுனால ஏறக்குறைய வந்து 50 விழுக்காடு கிராமங்களிலும் 50 விழுக்காடு நகரங்களில் இருக்கிறோம்.
ம்.
தமிழ்நாடு சில விஷயங்களில் அந்த மாற்றம் இருக்குது.
ம். ம்.
ஆனால் இப்போ நீட்டுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, நீட்டுக்கு அப்படி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா,
ம்.
இப்போ வந்து முதல்ல நான் வந்து உங்களுக்கு வந்து எதை கொடுக்குறேன்னு கேட்டோம்னா, கவர்மெண்ட்டில் வந்து 2010-11 965 மாணவர்கள் ரூரல்லேருந்து வந்தாங்க.
ஆ.
அர்பன்லேருந்து வந்தவங்க நகர்ப்புறத்தை சேர்ந்தவங்க 724.
ம். ம். ம்.
அப்போ கிராமப்புறத்தை சேர்ந்த மாணவர்கள் நீட்டுக்கு முன்னாடி அதிக அளவில் மருத்துவக் கல்லூரி நோக்கி ஈர்க்கப்பட்டாங்க, பயனடைந்தார்கள்.
ஓ, பயன்பெற்றாங்க. ம். பயனடைந்தார்கள். ம்.
அதே இது 2017-18 பார்த்தீங்கன்னா 1471 மாணவர்கள் வந்து நகர்ப்புறத்தை சேர்ந்தவங்களும் 1182 மாணவர்கள் கிராமப்புறத்தை சேர்ந்தவங்களும் வராங்க.
ம். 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 சரிக்கு சரி.
சரிக்கு சரி வந்துருச்சு.
ம்.
அதுக்கப்புறம் இன்னும் போக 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 எப்படி வருதுன்னு கேட்டிங்கன்னா, அதே மாதிரி தான் கிட்டத்தட்ட வந்து கிராமப்புற மாணவர்கள் வந்து 40 விழுக்காடும் நகர்ப்புற மாணவர்கள் 60 விழுக்காடும் உள்ளே வராங்க.
ம். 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 அது காரணம் English medium.
English medium இங்கிலீஷ் மீடியம் ஒரு காரணம்.
ஆ. ம். ம். ம்.
அவங்களுடைய வருமான தகுதி, எக்கனாமிக்கல் ஸ்டேட்டஸ், நகர்ப்புறத்தில் இருக்கவங்களுடைய வருவாய் வந்து அதிகமாக இருக்குது, கிராமப்புறத்தை சேர்ந்தவங்களுடைய வருவாய் வந்து குறைவாக இருக்குது.
ம். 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 ம்.
ஆக இந்த நகர்ப்புறம் கிராமப்புறம் பார்க்கும்போது கிராமப்புற மாணவர்களுக்கு இது ஒரு வாய்ப்பை மறுக்கின்ற ஒரு விஷயமா இருக்குது. நாம் வந்து இந்த புள்ளி விவரங்களை மிக அதிகமாக நம்மளால் கொடுக்க முடியும். மிகப்பெரிய அளவில் நமக்கு வந்து இழப்புகளை நம்ம சந்திக்க வேண்டியிருக்கு. நாம் அதனால தான் இந்த மூன்று காரணிகளை முன்னாடி வைக்கிறோம். டிஸ்கிரிமினேட்டிங் அப்படிங்கிற ஒரு சொல்லாட்சியின் அடிப்படையில் தான் வந்து இன்றைக்கு வந்து இந்திய அளவில் நீட்டை எல்லாரும் எதிர்க்கிறாங்க.
என்ன அளவீடு?
டிஸ்கிரிமினேட்டிங் அப்படின்னு சொல்லும்போது வெகு மக்களை வந்து ஒதுக்கி தள்ளுவது, புறந்தள்ளுவது அப்படிங்கிறது தான்.
டிஸ்கிரிமினேட்டிங்னு என்னது? ஓ, அதுதான் டிஸ்கிரிமினேட்டிவ்.
ஆமாம், அதுதான் இன்னைக்கு.
ஆ ஆ.
இதை வந்து அரசியல் சட்டத்தில் அடிப்படையில் வந்து ஒன்றிய அரசோட நம்ம எதிர்கொள்வது என்பது சிரமம்.
ம் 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 ம்
இது வந்து எந்த காரணிய அடிப்படையிலனா இந்திய மக்களுக்கு விழிப்புணர்வு ஊட்டுவது, ஒன்றிய அரசோட நம்ம விவாதிப்பது, உச்சநீதிமன்றத்தில் இதை பற்றி பேசணும்னு சொன்னோம்னா it is a discrimination.
ம் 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 ம்
கிராமப்புற மாணவர்களுக்கு எதிராக இருக்குது, அரசு பள்ளி மாணவர்களுக்கு எதிராக இருக்கிறது,
ம். எதிராக இருக்குது. அடித்தட்டு மாணவனுக்கு எதிராக இருக்குது, எதிராக இருக்குது.
ஏழை மாணவர்களுக்கு எதிராக இருக்குது.
ஆ.
இந்த மூன்று காரணிகள் அடிப்படையில் மாணவர்களை வந்து இந்த நீட் கல்வி என்பது மிகப்பெரிய அநீதியை தருகிறது.
ம் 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 ம். புறக்கணிக்குது. ஆ ஆ ஆ.
இந்த அநீதியை எதிர்த்து தமிழ்நாடு, இந்தியாவில் இருக்கின்ற முற்போக்காளர்கள், சமூக சிந்தனையாளர்கள் ஒன்று சேர்ந்து போராடணும்.
ம். ஒன்று சேரணும். அதுதான் உங்களுடைய நோக்கம்.
அதுதான்
அதுதான் அது இதற்கானது முழு முயற்சி அதுதான். இந்த விழிப்புணர்வு, அவேர்னஸ்.
நம்முடைய நோக்கம்.
ஆ.
இப்போ நீட்டிற்கு எதிராக தமிழ்நாடினுடைய சட்டமன்றம் தீர்மானம் இயற்றியது.
ம் ம்
அதுக்கப்புறம் எங்களுடைய இன்னொரு சக அமைப்பு கர்நாடக மாநிலத்தில் ஒரு மாநாடை கூட்டி ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி அந்த அரசிட்ட கொண்டு போய் கொடுத்தோம்.
ம் ம்
எங்களுடைய மாநாட்டு தீர்மானத்திற்கு பின்னால் ஒரு 3 நாளில் வந்து கர்நாடக அரசு அந்த சட்டமன்ற தீர்மானத்தை கொண்டு வந்தது நீட்டிற்கு எதிராக.
ம்.
கர்நாடக அரசை ஒட்டி மேற்கு வங்காளத்திலையும் இந்த நீட்டிற்கான எதிர்ப்பு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு.
இப்போ வந்துருச்சு வந்துருச்சு. ஆ.
இப்போ வந்து நீட்டிற்கான எதிர்ப்பு மகாராஷ்டிராவில் பெரிய அளவில் இருக்குது, பஞ்சாபில் பெரிய அளவில் இருக்குது, தெலுங்கானாவில் பெரிய அளவில் வந்திருக்கு.
ம் ம்
இப்போ எதிர்க்கட்சி மாநிலங்களான பஞ்சாப்லையும் தெலுங்கானாலையும் நீட்டிற்கான எதிர்ப்பு கொண்டு வரணும், சட்டமன்ற தீர்மானம் வேண்டும் அப்படிங்கிறக்காக தான் இப்போ நாங்கள் 16ஆம் தேதி நடத்துகின்ற இந்த கூட்டத்தில் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுத்து அங்கேருந்து பேராளர்களை அழைத்திருக்கிறோம்.
ம் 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 ம்
அவங்க வந்து அந்த மாநிலத்தில் சட்டமன்றத்தில் தீர்மானம் போட வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கையாக இருக்குது.
ம் ம்
ஆக தமிழ்நாடு அரசு இந்த விஷயங்களை முன்னெடுக்கணும் அப்படிங்கிறது தமிழ்நாடு அரசுக்கு கோரிக்கையாக வைக்கிறோம்.
ம் ம்.
தமிழ்நாடு அரசு சரியான பாதையில் தான் சென்று கொண்டிருந்தாலும் இப்போ எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் என்ன நினைக்கிறோன்னா, இந்தியாவில் இப்படிப்பட்ட எதிர்ப்பு வந்த நேரத்தில் நாம் இதை முன்னெடுக்கணும். எப்படி வேளாண் சட்டத்தை பஞ்சாப் விவசாயிகள் வந்து ஒரு வருஷம் போராடி
விவசாயிகள் ஒரு வருஷம் போராடலாம். 1000க்கு மேற்பட்டவர் மரணம் அடைஞ்சான் அங்கேயே.
அந்த சட்டத்தை தூர எறிந்தார்கள்.
ம் ம்
அது வந்து பஞ்சாப் மக்களுக்கு நாம் நன்றி சொல்லணும், நம்முடைய வீர வணக்கத்தை அந்த விவசாயிகளுக்கு சொல்கிறோம்.
ம்.
அதை போன்ற ஒரு நிலையை நாம் எடுத்து இந்த நீட்டை ஒழிப்பது என்பது இந்தியாவில் இருக்கின்ற கிராமப்புற ஏழை மாணவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும்.
நாம் செய்கிற தொண்டு. ஆ.
மக்கள் சுகாதாரத்திற்கு மருத்துவர்கள் கிடைப்பது தடுப்பது, ஏழை மக்களுக்கு சரியான மருத்துவம் சென்று சேர்வது, ஆமாம், இது அனைத்துமே வந்து நீட்டை சுற்றி தான் இருக்குது என்பதை நான் தெரிவிக்க விரும்புகிறேன்.
போய் சேர்வதை தடுப்பது, இது மத்திய அரசு.
ஆகவே நாம் அனைவரும் ஒன்று விடுவோம் என்று உங்கள் சேனலுக்கு நான் என்னுடைய கோரிக்கையை வைக்கிறேன்.
thamizha thamizha.
thamizha thamizha இப்படிப்பட்ட ஒரு விஷயத்துக்காக முன்னெடுத்ததுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி
பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியில் இந்த நீட் பற்றி அடித்தட்டு மக்கள் எப்படி பாதிக்கப்படுகிறார்கள் என்ற செய்தியை மக்கள்கிட்ட போய் சேராமல், அந்த மக்கள் இன்னும் போர்க்குணம் போராட்ட குணமே இல்லாமல் வாழ்கிற இந்த நேரத்தில் இது போன்ற அளப்பரிய சேவையை செய்த உங்களுக்கு எங்களது நெஞ்சார்ந்த நன்றி. வணக்கம்.
நன்றி, வணக்கம்.